பாருங்க, உள்ளே எதுவும் இல்லை, உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை.
டேய், இந்த கவர் வச்சு போறா.
இரு, வெயிட் பண்ணு. போடுறேன், உள்ளே போட்டேன். உள்ளே பாருங்க, வெறும் பேப்பர் தான் இருக்குது. வா கமர் கட்டு வெளில வந்துச்சா? சாப்பிட்றேன் இந்தடா.
ஏய், ஜாலி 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 ஜாலி.
என்னடா நடக்குது இங்கே? என்னடா பண்ணுறீங்க?
ஏய், சூப்பர் சூப்பர். இந்த இதை போடு.
பாருங்க, உள்ளே எதுவும் இல்லை. பார்த்துங்க, உள்ளே எதுவும் இல்லை. போட்டாச்சு. வா சுருதி வெளியில். இந்தடா, சாப்பிட்றா சாக்லேட்டை.
ஐயோ, கை கொடு கை கொடு. ச வெரி சூப்பர்.
கதை இப்படி போகுதா?
இதோ வரேன் இருடா. இதை போடு பாப்பா, வரவை.
போட்டாச்சு. பாருங்க, உள்ள ஒன்றும் இல்லை. வா சுருதி வெளில. இந்தடா சாப்பிட்றா.
டேய், எப்படிடா?
நல்லா
Jolly jolly. ஏய், செமடா டேய். இப்போ நான் கொடுக்கலாம். ஆ, ஐடியா. நான் இதை போட்டு வருவேன் பாப்பா.
போடுவோம். பாருங்க, எம்டி கவரு உள்ளே போட்டாச்சு. உள்ளே காலியாக இருக்கா? வா சிப்ஸ் பாக்கெட் வெளில. இந்தடா சாப்பிட்றா.
எப்படா டேய், எனக்கு ஆடணும் போல இருக்குதுடா. டன்னனக்கா டன்னனக்கா டன்னனக்கா.
நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கிறுக்கு பயலா இருக்கானே இவன். உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா போடா, வீட்டுக்கு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா.